அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த ஆனி மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ரிஷப ராசியில் குரு, மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மேச ராசியில் செவ்வாய், மீன ராசியில் ராகு. ஆனி மாதம் 1ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து சந்திர பகவான் ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. குரோதி வருஷம் ஆனி மாதம் கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை வைத்து பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் மிக கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி, சனி பகவான் பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய் கூட வெறி பிடிச்சி கடிக்கும். அதனால் நாய்க்கடி தொந்தரவு இந்த மாதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா தொழில் வேலையிலும் இந்த மாதம் வேலை பளு அதிகரிக்கும். நேரம் பத்தாது, நிற்க நேரம் இல்லை சாமியோ அப்படின்னு மனம் புலம்பக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வரக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனி மாத கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத கோச்சார பலன்களை பார்க்கும்போது துலாம் ராசிக்கு 2வது வீட்டிற்கும் 7வது வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை 7ஆம் இடமான கலத்தரஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு பணபரஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். உங்களுக்கோ உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கோ திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, அல்லது நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஐந்தாம் வீட்டின் கிரகம் சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது முதல் குழந்தைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு முதல் குழந்தை கிடைக்கும். அல்லது இரண்டாவது குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் புத்திர பாக்கியம் உண்டு. ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை துளாராசியின் மேல் விழுகிறது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா வேலை பளு அதிகரிக்கும். நிற்க நேரம் இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதுசாக வேலை ஜாயின் பண்ணுறவங்க ஒரு வாரம் போயிட்டு என்னால் இந்த வேலை பார்க்க முடியாது அப்படின்ட்டு வேறு இடம் மாறக்கூடிய நிலை கூட வரும். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலே கலத்திரஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது உங்கள் கணவரோ மனைவியோ திருமணம் ஆனவர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், கோபதாபங்கள் ஏற்படும். அதனால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள் அனுசரிப்பு தேவை. ஏழாம் வீட்டிலே ஏழாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. மற்றபடி கம்யூனிகேஷன் தொடர்பு இந்த ஆனி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்றாகவே இருக்கும். பணப்பிரச்சனை இந்த மாதம் தீரும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது விவசாயிகள் இந்த மாதம் நல்ல மழை பொழிகிறது. தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். பயிர் நன்கு செழித்து வளரும். நல்ல மகசூல் எடுக்கலாம். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் பாக்கியத்திலே பாக்கியாதிபதி புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். சகல பாக்கியங்கள் உண்டு. புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து பாக்கியத்திலே சூரியனுடன் அமர்ந்திருக்கும் போது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் அடையலாம். இதே ஒன்று இருந்திருந்தாப்புல பல வருடமாக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை உடனே போஸ்டிங் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விளைச்சல் அதிகமாக இருக்கும். பூ விலையும் கூடுதலாக இருக்கும். பூ மகசூல் இந்த மாதம் துளாராசி என்பதற்கு நல்ல லாபங்களை கொடுக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். அதன் மூலம் நல்ல லாபங்கள் எடுக்கலாம். சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் பாக்கியத்தில் அமர்ந்திருக்கும் போது தந்தையிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. துளாராசி அன்பர்கள் தந்தையிடம் கொஞ்சம் பணிவாக கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா தந்தையிடம் நீங்கள் எதிர்வாதம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். சூரிய பகவான் பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தந்தைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, சளி, காய்ச்சல் இந்த மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. அதுக்கெல்லாம் உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஒன்பதாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது வெளிநாடு போய் படிக்கக்கூடியவர்கள், உயர்கல்வி, உள்ளூரில் நல்ல காலேஜுக்கு சீட்டு வேணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உடனே படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சீட்டு கிடைக்கும். ஏன்னா பாக்கிய அதிபதி புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது சகல பாக்கியங்களை கொண்டு வந்து கொடுக்கிறார். அரசு உதவி பெற்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 3, 6, 8, 12ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்போது துக்கம், துயரம், நோய் நொடி, கடன் பகை, தேவையில்லாத விரோதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுபகிரகம் குரு பகவான் துலா ராசிக்கு அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. பணம் கொடுத்தீங்கன்னா மறுபடி திரும்பி வராது. அதே மாதிரி பேங்க் மூலம் நீங்கள் வந்து பேங்கில் பணம் போட்டிருந்தீங்கன்னா அதை வந்து கரெக்டாக கணக்கு வழக்கு பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அதில் சிக்கல் வந்துடும். தங்க நகை பேங்கில் அடமானம் வைத்தவர்கள் அதெல்லாம் வந்து சரியாக பணம் கட்டி வாய்தா போகாமல் திருப்பி வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா ஏலத்துக்கு ஓடக்கூடிய நிலைக்கூடு வந்துடும். தனக்காரகன், புத்திரக்காரகன், தங்க நகைக்காரகன் குருபகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பர்கள் பண விஷயங்களில், தங்க நகை விஷயங்களில், உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆத்திர அர்ஜென்ட் பட்டால் விரயம் இழப்பு ஏற்பட்டு விடும். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது புதிய வீடு, நிலம், சொத்து, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அல்லது ஒரு சிலர் பழைய வண்டி வாகனம், நிலபுல சொத்து, வீடு இந்த மாதிரி எதை விற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நல்ல விலை வரும், விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. அவங்களுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புண்டு. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி துளாராசி அன்பர்களுக்கு உங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவ குறைபாடு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்வீங்க.
துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சில பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியான மருத்துவம் எடுத்துக்கொள்வது நல்லது. கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே ராகு பகவான் வரும்போது அதிர்ஷ்டங்கள் பல. பெயர், புகழ், கீர்த்தி, வெற்றி, தன லாபம் உண்டு. பகை, கடன், நோய் இதெல்லாம் ஒழியும். கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்க, சட்ட சிக்கல்லாம் நீங்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு பகவான் வரும்போது துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் முடியாத பெரியோர்களுக்கு, வயதானவர்களுக்கு ஒரு நேர உணவு வாங்கி கொடுங்க. வயதானவர்கள், முதியவர்கள் வயிறார ஒரு நேரம் சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் பெரிய அளவு அதிர்ஷ்டம் துளாராசி அன்பர்கள் பெற்று விடலாம். குரு பகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்தாலும் துளாராசி அன்பர்களுக்கு விபரீத ராஜயோகம்தான். குருவால் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. துலாம் ராசிக்கு 12வது வீட்டிலே இந்த மாதம் சந்திர பகவான் தொடங்கி வைக்கிறார். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அல்லது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதுக்கு முயற்சி செய்யலாம். 12வது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது அயல்நாடு, வெளிநாடு பயணம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடியவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் பெருந்தொகையை எதிர்பார்க்கலாம். அயன சயன போகஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இருந்து கொண்டே இருக்கும். மனசில் எண்ணற்ற குழப்பங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். குழப்பிக் கொள்ளாமல் துலாம் ராசி என்பர்கள் நிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படுங்க. ஆனி மாத கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறது. வேலை பளு அதிகரிக்கும். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு கோபதாபங்கள் வரலாம். மற்றபடி பண வரத்து இந்த ஆனி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.